கனரா பேங்க் சார்பில் வாடிக்கையாளர்களுக்கு ரூபாய் பதினான்கு கோடியில் கடன் வழங்க நடவடிக்கை. பாளையில் கனரா பேங்க் சார்பில் நடந்த கடன் வழங்கும் முகாமில் பதினான்கு கோடி கடன் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கனரா பேங்க் வீட்டுக்கடன் வழங்கும் பிரிவு சார்பில் பாளை முருகன்குறிச்சி கனரா வங்கி கிளையில் வீட்டுக்கடன், வாகன கடன், அடமான கடன் மற்றும் கல்விக் கடன் வழங்குவது தொடர்பான சிறப்பு முகாம் நடந்தது. இதில் தலைமை மண்டல மேலாளர் திரேந்திரகுமார் மிஸ்ரா தலைமை வகித்து முகாமை தொடங்கி வைத்தார். இதில் மண்டல மேலாளர்கள் சத்தியன், அருண்குமார், சுப்பிரமணியன், கிளை மேலாளர்கள், வாடிக்கையாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதில் நெல்லை மண்டலத்திற்கு உட்பட்ட இருபத்தி ஒன்பது கிளைகளிலிருந்து கருக்கிளை அதிகாரிகள் நேரடியாக பங்கு பெற்றனர். மீதமுள்ள பதினான்கு கிளைகளில் அந்தந்த இடங்களில் வாடிக்கையாளர்களுக்கு கடன் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டன. இதில் தலைமை மண்டல மேலாளர் திரேந்திரகுமார் மிஸ்ரா கூறும்போது, இந்த முகாமில் ஐந்து கோடி மதிப்பில் பல்வேறு கடன் ஆணைகள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான கடன் திட்டங்களுக்கு விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யப்பட்டு வருகின்றன. விரைவில் இவற்றின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வாடிக்கையாளர்களுக்கு கடன் ஆணைகள் வழங்கப்படும். குறைவான வட்டி விகிதம், எளிதான நடைமுறைகள் உள்ளிட்டவைகளால் வாடிக்கையாளர்கள் ஆதரவு அளிக்கின்றனர். வாடிக்கையாளர்கள் கடன் வழங்கும் முகாம்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார்.
Evening to all. Uh, today we have organized uh, one uh, retail expo in our Tirunelveli regional office with the help of our uh, retail assets hub uh, at uh, Tirunelveli, and there we have sanctioned a good number of uh, retail uh, segment loans, uh, vehicle loan, housing loan, uh, then uh, educational loan, and uh, most of the beneficiaries, uh, those who came here, we have handed over them uh, with their sanction letter, and uh, they are expecting their dispersal and complete sanction in next two to three days. From Canara Bank, we always uh, support uh, all kind of uh, financial supports to the our customers. Those who are coming to our new fold, uh, new customers, uh, for them we are having attractive rate of interest, very minimum uh, processing charges, some discount we are providing right now also. So to avail that benefit, most of the customers are coming to us and uh, they are enjoying all these facilities with uh, our best uh, mm, uh, T A T. Uh, turnaround time is very less in our uh, retail assets hub, and we expect that most of the people of this Tirunelveli will be benefited by extending such type kind of supports from uh, Canara Bank. So I appeal all the customers to come forward and avail uh, this uh, retail loan uh, benefits from our Canara Bank. Thank you.
சார், என் பேர் அருண்குமார். திருநெல்வேலி ஆர்ஏஹெச், அதாவது ரீட்டைல் அசெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்ஏஹெச் ஹெட்டாக நான் இருக்கிறேன். இங்கே வந்து இன்றைக்கி நம்ம வந்து ரீட்டைல் கிளஸ்டர் கேம்ப் நடத்தியிருக்கோம் திருநெல்வேலி ரீஜனில் உள்ள இருபத்தொம்போது பிரான்ச்சுக்கு. அதில் இப்போ இங்கே வந்து பதினஞ்சு பிரான்ச் வந்து டேரெக்டாக பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. மீதி உள்ள பதினாலு பிரான்ச் அங்கே பிரான்ச்லேருந்து சாங்ஷன் பண்ணி இது பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து நம்ம அஞ்சு லட்சம் ரூ- அஞ்சு- அஞ்சு கோடி ரூபாய்க்கு உள்ள லோனுக்கு இன்றைக்கி சாங்ஷன்ஸ் கொடுத்துருக்குறோம். அதில் வேரியஸ் டைப் ஆஃப் லோன் இருக்குது. ஹவுசிங் லோன் வந்து ஒரு மூன்றரை கோடி கொடுத்துருக்குறோம். வெஹிக்கிள் லோன் வந்து ஒரு ஒரு ஐம்பது தொண்ணூறு லட்சத்து நைன்டி லேக்ஸ் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி மீதம் உள்ள அ- அ- அறுபது லட்சத்துக்கு வந்து எஜுகேஷன் லோன் கொடுத்துருக்குறோம். ஸோ இதெல்லாம் சேர்த்து அஞ்சு கோடி ரூபா நீங்கள் சாங்ஷன் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் ப்ரப்போசல்ஸ் மீதம் இன்னொரு ஒம்பது கோடி ரூபாய்க்கு வந்திருக்கு. அதெல்லாம் வந்து இந்த ஒரு வாரத்துக்குள்ளே நாங்கள் சாங்ஷன் பண்ணி இது பண்ணிடுவோம். இன்னும் அரௌண்டு திருநெல்வேலியில் உள்ள ஏதாவது கஸ்டமருக்கு ஏதாவது housing loan, vehicle loan, education loan, எந்த லோன் வேணாலும் எங்கள் ஆர்ஏஹெச் டேரெக்டாக அணுகலாம். ஆர்ஏஹெச் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் உள்ள பிக் பஸார் காம்ப்ளெக்ஸில் முதல் மாடியில், இரண்டாவது மாடியில் இருக்குது. நன்றி.